எம்எல்ஏ நல்லதம்பி அவர்களுக்கு
எம்எல்ஏ நல்லதம்பி
நல்லதம்பிக்கு
நம்ம ஊர் எம்எல்ஏ நல்லதம்பி அவர்கள்
எங்கள் ஊர் நல்ல தம்பி அவர்களுக்கும் நன்றி. இங்கே ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டுனா
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதா இருக்கு. அதான் ரொம்ப தூரம் போனா அது
அங்கே போகணுன்னா ரொம்ப
தூரமாக இருக்கிறனால நாங்கள் யாரோட தயவுனா எதிர்பார்க்க வேண்டியதாக இருக்குது.
உள்ள ஜிஹெச் பெரிய மருத்துவமனை தான், அங்கே போனால் ஏகப்பட்ட கூட்டம்.
ஃபோர் மந்த் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன்.
ஃபோர் மந்த் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்.
எனக்கு பிபி இருக்குது, மூட்டு வலி.
நான் இங்க என் ஒய்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக வந்தேன்னா
ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சதுனால எல்லாமே ஈஸியாக இருக்குது, கிட்டவே வந்து பார்த்துக்கிற மாதிரி இருக்குது.
இங்கே பக்கத்தில் இருக்கிறனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை, நாங்களே தனியாக போகிறோம் தனியாக வரோம், வீடு பக்கத்துலேயே இருக்குது.
ஆனா வந்த உடனே நீங்க நல்லா பாக்குறாங்க. இங்க யூஸ்ஃபுல்லா இருக்கு நம்மளுக்கு. எப்ப வேணாலும் நம்ம இங்க வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
அடி அடிக்கு ஜிஹெச் போயிருந்தேன், இப்போ வந்து இதை வாங்கிக்கிறேன் அண்ணா நகர ஜிஹெச்லேயே.
இந்த மருத்துவமனை டவுனுக்குள்ள இருக்கிறது ரொம்ப நல்லதா இருக்குது. மருத்துவமனை அமைஞ்சது ரொம்ப பிரயோஜனமா இருக்குது.
நம்ம பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போற அளவு இங்க நல்லா ட்ரீட்மெண்ட் பண்றாங்க.
அங்கே என்ன வசதி இருக்குதோ அதே வசதி இங்கேயும் இருக்குது.
இப்போ செக்கப்புக்கு இங்கே தான் வந்துட்டு இருக்கோம். பிளட் டெஸ்ட் பண்ணுறது எல்லா டெஸ்ட்டுமே இங்கேயே பண்ணுறாங்க.
அண்ணா நகர் கிட்ட இருக்கிறதுனால நாங்கள் வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அந்த அளவுக்கு நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க அரசாங்கம்.
ஒரு ஹாஸ்பிட்டல் போகணுன்னா தயக்கமாக இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டல் அப்படி இல்லை, எப்போனாலும் ஹாஸ்பிட்டல் வரோம். ஒரு சின்ன அடியாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ஒரு தயக்கமும் இல்லாத உடனே பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இருக்கிறதுனால உடனே போய் நாங்கள் பார்த்துக்குறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு நல்லா இருக்குது.
ஆனால் எங்கள் ஊரில் வந்து பால்வாடி, மண்டபம், ரேஷன் கடை அதெல்லாம் நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி பண்ணிக்கிறார். தண்ணி வசதி இல்லாததுக்கு கூட எல்லாம் பூமி பூஜைலாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறாரு. பாதாள சாக்கடைக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறார். ஆனால் மெயின் வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து கிட்ட இது பண்ணாங்க பாரு, அதுதான் பெரிய விஷயமே. அந்த அளவுக்கு பண்ணிக்கிறாருன்னா அதான் மக்கள் பதிஞ்சுக்கிறதுனால தான் அவர் அவ்வளோ இது நம்பிக்கையோட பண்ணிக்கிறார். எம்எல்ஏ நல்ல தம்பி அவர்களுக்கு மிக்க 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 நன்றி சொல்லிக்கிறோம் நாங்கள்.
எம்எல்ஏ நல்லதம்பி ஐயாவுக்கு நன்றி.
இதை கட்டி கொடுத்த எம்எல்ஏ நல்லதம்பிக்கு ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ்நாடு அரசுக்கும் நம்ம ஊர் எம்எல்ஏ நல்லதம்பி அவர்களுக்கும் நன்றி.
தமிழக அரசுக்கும் எங்கள் ஊர் நல்ல தம்பி அவர்களுக்கும் நன்றி.